நான் கீழ்ச்சிவரி என்ற கிராமத்திலே ஒரு சிறு விவசாயியினுடைய மகனாக பிறந்தேன். அங்கேயே அந்த நானும் ஒரு சிறு விவசாயியாக அங்கேயே வாழ்ந்திருக்கலாமே என்று சில நேரங்களில் நினைப்பதுண்டு. ஆனால் சிறு வயதில் படிக்க வேண்டும் என்ற ஒரு வெறித்தனம் அது எப்படியோ என் உடலில் அதன் ரத்தத்தில் பாய்ந்து பராசக்தி வசனத்தில் வர மாதிரி ஓடினேன் ஓடினேன் என்று படிப்பை நோக்கி ஓடினேன் ஓடினேன். கல்லியங்குளம் கிராமத்திலே பச்சை சாணி ஒரு கூடையிலே தலையில தூக்கி கொண்டு 3 கிலோமீட்டர் தூரம், 3-5 கிலோமீட்டர் தூரம் ஏழுமலை பாபு இங்கே வந்திருப்பார்கள் நினைக்கிறேன். எலப்பாக்கம் சென்று அதை கொட்டிவிட்டு அவர் கொடுக்கிற பழைய கொஞ்சம் பழைய சோற்றை சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போனேன். 5 ஆண்டு காலம் ராயபுரத்திலிருந்து ஆர்பருக்கு மாலை 6 மணிக்கு கிளம்பி சாப்பாடு என்னுடைய மாமாவுக்கு கொடுத்துவிட்டு நடந்தே சென்று இரவு 12 மணிக்கு வருவேன். இப்படியெல்லாம் எப்படியோ மருத்துவக் கல்லூரியிலே சேர்ந்தேன். பணம் கட்ட அப்பொழுது 92 MER பாதி பணம் கட்டினா போதும். பணம் இல்லாதனாலே நான் சவுகார்பேட்டையிலே இருக்கிற வீடுகளிலே போய் சென்சஸ் எடுத்தேன் மத்திய அரசாங்கத்தின் சார்பாக. அதிலே வந்த வருமானத்தை கொண்டு ஃபீஸ் கட்டினேன். அதன் பிறகும் ஃபீஸ் கட்ட முடியவில்லை. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜிலே ஒரு நண்பர் இருந்தார். சரி, அவரை பார்க்க சென்றேன். அவர் கல்லூரிக்கு சென்று விட்டார், மருத்துவக் கல்லூரியில். நான் அப்பொழுது சீறி பாய்ந்து வந்த காவிரி நதியிலே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவுக்கு கிட்டே பாய போகும்போது என் முன்னாலே என்னுடைய தாய் வந்து என்னை தடுப்பது போன்று ஒரு நினைப்பு, பின்வாங்கி மறுபடியும் எப்படியோ தொடர்ந்தேன். விடுதியிலிருந்து லயோலா கல்லூரி வரைக்கும் நடந்தே சென்றேன். ஆக இதெல்லாம் செய்ததினாலே நான் டாக்டரானேன். இன்னும் மேற்படிப்பு படித்திருக்கலாம், பல மருத்துவமனைகளை உருவாக்கியிருக்கலாம், மருத்துவ சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியிருக்கலாம் தமிழ்நாட்டிலே. ஆனால் இந்த ஊமை ஜனங்களுக்கு நான் மருத்துவர் ஆன பிறகு இந்த மக்களை பார்க்கும் பொழுது இந்த ஊமை ஜனங்களுக்காக நாம் இதையெல்லாம் விட்டுவிட்டு உழைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே உழைத்தேன். 85,000 கிராமங்களுக்கு சென்றேன். இது போன்ற மேடைகள் இல்லை. ஆடுகின்ற ஒரு ஸ்டூல் இப்படி அப்படி ஆடும், அந்த ஸ்டூல் மேலே ஏறிட்டு ஒரு அரிக்கன் விளக்க, அதுதான் வெளிச்சம், அதிலே நின்று பேசுவேன். மதியம் சாப்பாடு எனக்கு 5 மணிக்கு கொடுப்பார்கள். இரவு சாப்பாடு அதிகாலை 3 மணிக்கு கொடுப்பார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இருந்தாலும் இன்றைக்கு சொல்லுவதற்கு காரணம், இப்படியெல்லாம் ஐயா பாடுபட்டிருக்கிறாரே, நாமும் பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பதற்காகத்தான் இதையெல்லாம் பழைய கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன்.